தேவாயி மடத்தை விட விஜயரசி மேடம் வந்தால்ன்னா இன்னும் கொஞ்சம் படத்துக்கு பப்ளிஷ் எல்லாருன்னு சொல்றேன் யாரும் இல்லை தளபதி சார் சார்பாக வந்திருக்கும் விஜயரசி மண்டலத்தை சார்ந்த ஈசிஆர் சரவணன் அவர்களுக்கும் நடிகர் ரமேஷ் கண்ணா சார்பாக வந்திருக்கும் ரமேஷ்கண்ணா அவர்களுக்கும் நம்ம போய் யாரும் வர மாட்டாங்க நம்ம தான் வரணும் ஆனால் ரமேஷ்கனா சாரை பற்றி நிறைய ரகசியங்கள் பதில் எனக்கு தெரியுது நடிக்கப்பூர் இடத்துல நடிக்காம மற்றவரெல்லாம் பார்த்துருக்காரு சூர்யாவுடைய லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு அதாவது என்ன மச்சான் தெய்வம் மாமாவும் கூப்பிடணும் தெய்வம் மச்சான் ஓ அப்படி அவர் சூர்யா சாரோட காதலுக்கும் பக்கவளமாக வந்துருக்கிறாரு அஜித் என்ன பாம்பார் உங்களுக்கு அவருக்கு வெக்கேஷன் வந்துருக்கிய அந்த லவ் கட் பண்ண பார்த்துருக்கிய நல்ல சரண் சார் வந்து காப்பாத்திட்டாரு அதனால தான் சூர்யா சார் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்னு தூக்கி கூட போட்டுக்க நினைக்கிறேன் சூர்யா சார் விஜய் சார் நடித்த படம் ஃபஸ்ட்டு நேருக்கு நேர் ஆனால் அதில் ஃபுல்லாக எதிர்மூர்மா இருப்பாங்க கட்டேஷ் வரைக்கும் ரெண்டு பேருக்கும் மோதல் தான் இனிமையாகவே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸில் நல்ல ஒரு அன் நண்பர்கள் இணைப்படையாக நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்கள் ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தேன்ட்டு நான் காலேஜ் படிக்கும் பார்த்தேன் எதுக்கு சொன்னால் நான் காலேஜ் படிச்சுன்னு தெரியணுமுல்ல அதுக்காக நம்ம படித்தாலும் ஒத்துக்க மாட்டாங்க இந்த மாதிரி நேரத்தில் பதிவு பண்ணிக்கிட்டோம் காலேஜ் ஒரு ஃபஸ்ட் இயர் தான் அப்போ வரவிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் நிறைய படங்கள் எந்த படம் சொன்னாலும் கதை ஞாபகத்துக்கு வரும் ஒரு காதலுக்கு மரியாதை இருக்கட்டும் பூவை உணக்காவாக இருக்கட்டும் துல்லாத மனத்துல இருக்கட்டும் சூர்யாஸ்தர்க்கு நந்தாவாக இருக்கட்டும் எல்லாம் ஒரு ஒரு டைல் சொல்லும்போது நமக்கு டக்குன்னு கதை தான் ஞாபகத்துக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் தான் கதை ஞாபகத்துக்கு வராது காமெடி தான் ஞாபகத்துக்கு அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க காமெடி என்னை பொறுத்த வரைக்கும் சித்திக் சார்லாம் மிகப்பெரிய இயக்குனர் நம்ம ஆட்சி படம் எடுத்து ஈஸியாக எடுத்துடலாம் ஒரு லவ் ஸ்டோரி ஈஸியாக எடுத்துடலாம் முழுக்க முழுக்க செட்டிமெண்ட் எடுத்து மக்கள்லாம் அளவு வச்சிடலாம் அதெல்லாம் ஒரு டேர்ட் ஈஸியாக பண்ணிடலாம் இந்த காமெடி எடுக்கிறதுக்குள்ள அது ரொம்ப கஷ்டம் சார் ஏன்னா அதில் ரொம்ப டைமிங் முக்கியம் காமெடியை மட்டும் ஒருத்தவனை சொல்லிவிட்டு அடுத்த டேலாக்கு கொஞ்சம் லேக்கணாலும் காமெடி போயிடும் ஆனால் சில சீன் வேறு ஒரு லவ் சீனோ சென்டிமெண்ட் சீனோ இந்த மாதிரி சீனில் யாராவது லேக்கு விட்டால் கூட அதில் எடிட்டு க கட் பண்ணிடுவார் அந்த லேக்கை தூக்கிடுவாங்க காமெடியில் பண்ணவே முடியாது நீங்கள் அஞ்சாறு ஆட்டி ஷோ ஒன்றா பண்ணும்போது அதில் என்ன இருக்கோ அப்படி தான் அதையும் கட் பண்ணலாம் பண்ணால் அதுவும் உள்ள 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 ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் எல்லா கம்பெனி டைமிங் ஒரு அஞ்சாயிரம் அடிச்சிருப்பாங்க இதில் இடம் ராதா ரவி சார் வேறு முதம்பெல்லாம் ராதாரவி மிகப்பெரிய வில்லனை வில்லன்னு வில்லன் நடிச்சிருப்பார் அவருடைய போது உங்களுக்கு சிரிப்பு தான் வரும் ஆமாம் அவரை அதில் காமெடி நினைக்கிட்டாங்க ஒரு பெரிய செட்டப் அதாவது டைமிங் அப்படி இருக்கு டைமிங் வந்து அப்படி இருக்கும் அங்கே போகணும் சொன்ன மாதிரி இதில் ஹீரோ இது வந்து சொல்லுங்க மாதிரி யார் ஹீரோன்னு தெரியாது விஜய் சார் ஹீரோவா சூர்யா சார் ஹீரோவா ரமேஷ் கண்ணா ஹீரோவா வடிவேலி ஹீரோவா ஏன்னா ஒவ்வொரு இடத்தையும் ஒவ்வொருத்தர் ஸ்கூல் பண்ணிட்டே இருப்பாங்க இதில் வந்து அதுதான் அவங்க இந்த மலையாள இயக்குனரில் ஒரு விஷயம் ரமேஷ் கண்ணா சார் உண்மை அவங்க ரொம்ப தெளிவாக இருப்பாங்க சார் அவங்க ஸ்கிரிப்டுக்கு அந்த அந்த சீனில் யார் என்ன பேசணும் அந்த சீன் ஃபுல்லாக ஹீரோ பேசாமல் இருக்கணுமா பேசாம வச்சுணும் ஹீரோ என்ன கேட்டாங்களோ உட்கார்ந்துருவாங்க அந்த ஸ்கிரிப்டுக்கு என்ன கேட்குதோ அதை எடுத்து கொடுக்குறதான் மழை இயக்குனரோட டேஸ்ட் நான் வந்து நான் உற்பத்தி வைக்கேன் நேரம்ட்டு இங்கே பிரியாத வர வேண்டும் படம் வச்சுலாம் ஃபர்ஸ்ட்டு மலையாளத்தில் வந்து நிறமுட்டு பெரிய ஹிட்டு அது தமிழில் பிரியாத வர வேண்டும் இல்லை நான் தான் வசனம் இனி இயக்கம் நம்ம இங்கே ஒர்க் பண்ணும் போலாம் நான் ராமணி ஒர்க் பண்ணியிருக்கேன் என்கே கே வசன ஒர்க் பண்ணியிருக்கேன் தரணி சார்ட்டு ஒர்க் பண்ணியிருக்கேன் வல்லரசு மகாராஜன் சார்ட்டு ஒர்க் பண்ணியிருக்கேன் இது எல்லாமே நம்ம அர்ஷன் அர்ஷன் வேலையை தவிர இல்லை அதையும் பார்த்துட்டு அந்த டேலாக் கொடுக்க சொல்கிறது இந்த சின்ன இப்படி வைக்கலாம்னு சொல்கிறது இதெல்லாம் அவங்க சொல்லிகிட்டே இருப்பான் இந்த பழக்க தொசில் அங்கே அவங்க சொல்லுவோம்ல ரியாக்ஷனே இருக்காது அவங்க என்ன ஸ்கிரிப்டில் இருக்கோ அதை அவங்க எடுப்பாங்க இன்னொன்று அவங்க மலையாளத்தில் எடுத்துகிட்டு தமிழ் எடுக்கும்போது ப்ராப்பர்ட்டி வேறு இந்த ப்ராப்பர்ட்டி போதுக்குட்டு அங்கே அந்த சீனில் என்ன இருந்துச்சோ அந்த செவத்தை என்ன படம் மாட்டே இருந்துச்சோ அதே மாதிரி இங்கேயும் இருக்கணும் அவ்வளோ கவனமாக பண்ணுவாங்க அதில் சித்திக் சார் காமெடி கொர்ஷன் இந்த படத்தை இப்போ ஃப்ரெண்ட்ஸில் வந்து முக்கியம் காமெடி தான் இந்த நேசமணி அப்படிங்கிறது ட்ரெண்டாக ஆகி போயிடுச்சு ஒரு ரெண்டு வருஷம் இருக்குமா அந்த ட்ரெண்டிங் தூரம் வந்து எங்கே பார்த்தாலும் நேசம் நேசமணி நேசம் பண்ணி நேசம் பண்ணி அந்தளவுக்கு இன்றைக்கி அந்த ட்ரெண்டிங்கில் உள்ள படம் தேவானி மேடம் அவரு ஆசையான டெஸ்ட் அப்புறம் எனக்கு சூர்யா அவங்க ஒரு ஃபேர் இருக்காங்கல்ல எங்கேயோ பத்தம்ப வரைக்கும் பத்தம்பரைக்கும் அனுப்பிச்சிட்ருக்கேன் அப்புறம் தான் தெரிஞ்சு சா கொஞ்சம் ஆக அவங்கள அவங்க அவங்கட்டு விஜயலட்சுமி மேடம் ஆமாம் எனக்கு டக்குன்னு அவங்களோட சீமாளி வர அண்ணன் அவர் வரைக்கும் அவத்துக்கு வர்றாரு சரி ஓகே சில பார்க்கும்போது ஒரு தான் கொஞ்சம் பொறி தட்டுச்சு எனக்கு நீ அவங்களே கூப்பிட்டு வந்துருக்கலாம் எங்கே நீங்கள் எங்களை கூப்பிட்டு வந்து என்ன நீங்கள் என்ன தேவை பண்ண போகிறீங்க நீங்கள் நாங்கள் எப்போவும் இங்கே வந்து எதாவது பேசிட்டு போகிறோம் நீ அவங்களால் வந்தால் கொஞ்சம் கண்டென்ட் கிடைக்கும் இந்த படத்துக்கு இன்னும் கொஞ்சம் பவர் கூடும் மடத்தை விட விஜய்சி மேடம் வந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் படத்துக்கு நல்லா நல்லாயிருக்குன்னு சொல்கிறேன் வேறவும் இல்லை இங்கே நீங்களே ஓடி போய்பார் இல்லை சி இப்போ இப்போதான் யோசிப்பார் பேங்கில் போய் ஒரு வாரம் இருந்து கூட்டு வந்துருக்கலாமே நெருங்க பயப்படார் வேறு ஒன்றும் இல்லை விஜய் சார் விஜய் சார் வந்து நான் வந்து திருப்பாச்சி மூப்படுற நேரத்தில் அப்படியே ஆக்ஷன் வர மாதிரிட்டார் இப்போ அதுக்கு முன்னாடி திருமலை வந்துருச்சு கில்லி வந்துருச்சு பெரிய ஆக்ஷன் இருக்கிற மாதிரிவிட்டார் நான் ஃபஸ்ட்டு கதை சொல்லும்போது அந்த ஆடுவட்டு சீன்ட்டுருக்கில்ல மாலையை போட்டு தண்ணியில் ஊற்றுவாங்களே அந்த சீனை பற்றி நான் ஃபஸ்ட்டு கதை சொல்லும் போது அந்த அவர் கட்டி வச்சு மாலையை போட்டு தண்ணி ஊற்றுறது விஜய் சரில் பெஞ்சிமின் தான் நான் காமெடியன் அவரை கட்டி வச்சு இது மா மாலையை போட்டு தண்ணியை ஊற்றி என்னல்லாம் பண்ணலாம் ஃபஸ்ட்டு சொல்லி கதை ஊக்கியாயிடுச்சு அப்புறம் திருப்பி ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு செகண்ட் டைம் ஷூட்டிங் போக முன்னாடி திருப்பி ஒரு கதை சொல்லிடுவோம் அப்புறம் திரும்ப கதை சொல்கிறேன் அப்போது இந்த பஞ்சு முன்னாடி தான் சொல்லிட்டேன் அதை ஃபுல்லாக கேட்டார் ஓகே அப்பிட்டார் நீங்கள் சொன்ன மாதிரியே எடுத்துட்டீங்கன்னா படம் ஹிட்டு அப்படின்னாரு ஒரு இக்கோ வைப்பாங்கல்ல கதை இருக்குன்னு சொல்லல கதை இருக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எடுத்துகிட்டு ஹிட்டு அப்புறம் ஒரு சின்ன உடைய தயக்கத்து கேட்டார் சின்ன சட்சன் என்ன சார் அப்படின்ன அந்த ஆடு வெட்டுற சீனில் அப்போ பெஞ்சு காமெடி நிற்பதில் அதை நானே பண்ண பண்ணிடலாமா அப்படின்னாரு எனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு இது இருந்துச்சு பெரிய ஆக்ஷன் ஹீரோ காமெடி ஒன்பது மக்கள் ரசிப்பாங்க சரி பெரிய ஆக்ஷன் ஹீரோ இருக்காரு மாசாக இருக்காரு இப்போ போய் கடுத்து மாலையை போட்டு தண்ணியை ஊற்றி ஆறுவா விட்டுருது அவர் ஒத்துக்குவாரா ஃபர்ஸ்ட்டு அப்படிங்கிற தயக்கத்தில் அவர் பண்ணியிருந்தேன் கேட்டவன் எனக்கும் ஹாப்பியாக போச்சு ஓகே சார் இன்னைக்கு நல்லா நல்லாயிருக்கும் சார் அப்படின்ட்டு திருப்பி அந்த அது மட்டும்தான் அப்புறம் பெஞ்சமனை பின்னாடி அன்னைக்கு வச்சுட்டு இவரை கட்டி வச்சு மஞ்சத்திலாம் ஊற்றணும் அத்தா சம்பவம் சுலுதாத்த சுழுதாத்தான் அதனால் ஒரு பெருசாக ஒரு ஆச்சு ஏன்னா ஒரு விஜய் சார் நம்ம இன்னைக்கு பெரிய ஒரு கமர்ஷியல் ஹீரோவாக பார்க்குறோம் அவருக்குள்ளே நிறைய சென்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு அப்படி என்னோடய திருப்பாட்சியம் இருக்கட்டும் சிவகாசியாக இருக்கட்டும் ஃபஸ்ட் ஆஃப் உள்ள ஹீரோவாக தான் கொண்டு போய்ருப்போம் செகண்ட் ஆஃப் தான் ஆக்ஷன்லாம் தான் தான் இருக்கும் அப்புறம் விஜய் சார் வந்து ரொம்ப காமெடியில் பண்ணக்கூடியவர் அதே மாதிரி சூர்யா சார் ஒரு ஹீரோவுக்குள்ளே அந்த காமெடி சென்ஸ் இருந்தாலே அவங்க எப்போ நிரந்தர ஹீரோ ஆயிருவாங்க லாங் டைம் ட்ராவல் ஆக முடியும் சும்மா முறைச்சிக்கிட்டு சும்மா அடிச்சுக்கிட்டு அலவ் பண்ணிட்டு மட்டும் இருந்தால் அது ஒரு சீசன் அப்படியே முடிச்சுப்போம் சூர்யா சார் எங்கன்னா பிதாமோகன் கலைக்கு இருப்பார் அந்த சுறுசுறுப்பு அந்த அந்த டயலாக் டெலிவரி அந்த சாங்ல சிமுன்னோட அந்த டான்ஸு அப்போ சூர்யா சாருக்குள்ள இவ்வளோ ஒரு ஹியூமர் இருக்கா நகைச்சுவாக பண்ண முடியுமாங்கிற இது பிதாமோகனில் அவர் நெருஷ்டர் அப்போ முன்னாடி ரஜினி சார் ஜானி இருப்பாரு திருநூறு படம் கே பாத்தீங்க சார் அதெல்லாம் பஸ் பஸ் நகைச்சுவா பண்ணார் அப்புறம் தம்பிக்கு இந்த ஊரு இந்த பாம்பு சிம் இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலி எல்லாரும் பிடிச்ச ஹீரோவா மாறிடுவாங்கதான் ஒரு கதாநாயகன் காதல் சென்டிமெண்ட் சண்டை சண்டையோட அந்த அவளுக்கு ஹியூமர் பண்ணுற ஒரு இருந்துச்சுன்னா ஃபேமிலிக்கு பிடிச்ச ஒரு ஹீரோவாக மாறிடுவான் காமாசன் சொல்லவே தேவையில்லை அவர் எல்லாத்துலேயும் இன்னி படம் எடுப்பார் மாதிரி இந்த ஃப்ரெண்ட்ஸ் படம் வடிவில் மட்டும் இல்லை கண்ணாவும் ஈக்குவல் காமெடி பண்ணவர் நம்ம இவர் கணேஷ்கபா சொன்னதில் தேவணிக்காதான் தாலி கட்டணுன்ட்டு அந்த உங்கள் படையப்போல் காமெடி இருக்கும் ஆமாம் ரஜினி சொல்லுவார் மாப்பிள்ளை யாரு அப்புறம் தான் மாப்பிள்ளை போட்டுக்க சட்டை ஏன் சட்டம் பரல அது மாதிரி தேவனுக்கு மாப்பிள்ளை விஜய் தான் தாலி கட்டின நான்ட்டார் என்ன சொல்ல ஆமாம் கொஞ்சம் இது போட்டு வைக்கணும் ரொம்ப முக்கியமான இருப்பா அவர் கணேஷ் பாபு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வர கோவா ஃபெஸ்டிவலில் அவர் கூட குறும்படம் இடம்பெறுது அந்த வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரீ ரிலீஸ் இப்போ வந்து உங்களுக்கு படங்கள் ரிலீஸ் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது புதுப்படம் ரிலீஸ் பண்ணுறதே பெரிய சவாலாக இருக்குது இப்போ ரீ ரிலீஸ்க்கு அது அது பெரிய விஷயம் அது எங்கேன்னா இப்போலாம் ஒரு படம் ரீலீஸ் பண்ணுறதுனால் அதுக்கான ஒருத்து இருக்கணும் அதுக்கான ஒருத்து இருக்க படத்தை தான் ரிலீஸே பண்ண முடியும் அதுக்கான ஒருத்து ஃப்ரெண்ட்ஸ் படம் கண்டிப்பாக அந்த ஒருத்து இருக்குது இன்னொன்று இப்போ உள்ள காலகட்டத்துக்கு சார் சொன்ன மாதிரி ரமேஷ்குமார் சார் சொன்ன மாதிரி வன்முறை துப்பாக்கி சவுண்டாக இருக்குது இப்போ ஒரு ரிலீஃபாக ஒரு படம் மக்களுக்கு தேவைப்படுது இதுவே ரெண்டு செய்திகள் வேறு அங்கே கூண்டு வடிச்சிட்டாங்க பதினாலு பேர் இறந்துட்டாங்க இப்போ பார்த்தா மெக்காவுக்கு போனதில் நம்ம இந்திய முஸ்லீம்கள் நாற்பத்தொரு நாற்பத்தொரு பேர் நாற்பத்தி ரெண்டு அவங்க அது அந்த செய்தி கேட்டால் அது வகி இருக்குது இந்த மாதிரி நமக்கு இந்த செய்திகள் இது கேட்ட ஒரு இருக்கும்போது சில படங்கள் தான் நம்மளுக்கு போனால் ரிலீஃபாக இருக்கணும் அதுக்கு அப்படி ரிலீஃப் தர படம் தான் இந்த ஃப்ரெண்ட்ஸு ரிலீஸப்போ எந்தளவுக்கு வெற்றி அடைஞ்சதோ அதே மாதிரி இந்த ரீல்ஸ்லையும் மிகப்பெரிய வெற்றி அடையணும் நன்றி வணக்கம்